வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோரன்ஜி பேசுகிறேன் நல்லது நினைப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன் சயின்டிபிக் வேதிக்க அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம் எப்படி நம்மளுடைய ஒளி தத்துவம் வந்து நல்ல கருமாவையும் தீய கருமாவையும் நம்ம வாழ்க்கையில வந்து சாதகமான சம்பவங்களாகவும் சாதகமற்ற சம்பவங்களாகவும் உருவெழுக்கிறதுங்கிறது நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா இந்த வீடியோல தமிழ் புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எத்தகைய ஒரு ஆண்டாக கும்பராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுங்கிறது பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணுங்க ஸோ தட் தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் உங்களை வந்து அடைந்து நீங்கள் பயன்பெறலாம் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழ் மாதம் சித்திரை ஒன்றாம் தேதி பிறக்க போகும் தமிழ் புத்தாண்டு எப்படி வந்து கும்பராசிக்கு ஒரு ஆண்டாக இருக்க போது எத்தகைய ஆண்டாக இருக்க போதுன்னு பார்க்கும் பொழுது ஆண்டு கிரகம் என்று சொல்லப்படுகிற கும்பராசியோட அதிபதியாகிய சனி பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டுக்கு ஒரு இரண்டு மூன்று வாரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கும்பராசியிலிருந்து ஜென்மசனியாக கடந்த ரெண்டரை வருடமாக பாடாப்படுத்தின ஒரு சில பிரச்சனைகளும் சில சங்கடங்களையும் கொடுத்துட்டு இருந்த சனி இரண்டாம் இடத்துக்கு மாறி ராசியிலிருந்து விலகிறது அற்புதமான விஷயம் ஸோ ஆண்டு பிறக்கும் பொழுதே தமிழ் புத்தாண்டு பிறக்கும் பொழுதே ஜென்மசனியிலிருந்து பிறக்கும் விலகின ஒரு கும்பராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான ஒரு தமிழ் புத்தாண்டாக வர்றதுங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை பெரிய நல்ல பிரச்சனை விஷயங்கள் வரலினாலும் ஒரு பிரச்சனைக்குரிய ஒரு டைம் போகிறதே ஒரு பெரிய ரிலீஃப்ங்கிறது தான் முக்கியம் அந்த அடிப்படையில ஜென்ம ஜென்மசனி முடிந்து தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரனுக்கு அருமையான மாற்றத்தை கொடுக்குதுங்க மனம் புத்துணர்ச்சி அடையிறது நல்ல ஒரு பழைய போயிட்டு இருந்த ஒரு சில பிரச்சனைகள்லாம் நீங்கி கொஞ்சம் கிளாரிட்டியும் மனசுல ஒரு ஹோப்பும் தன்னம்பிக்கையும் பெறக்கூடிய அமைப்பு இருக்கு அதே சமயத்துல குரு பாத்தீங்கன்னா மே பதினாலாம் தேதி நாலாம் இடத்துல இருந்த குரு ஐந்தாம் இடத்துக்கு போய் பதினொன்னாம் இடங்கிற லாபஸ்தானத்தை பார்க்கும் பொழுது அருமையான பலன்கள் கை பலன்கள் வீட்டுல சுப விஷயங்கள் நடக்கிறது வேலை நிமித்தத்துல நல்ல மாற்றம் தொழில அபிவிருத்தி லாபங்கள் குடும்பத்துல வந்து கல்யாணம் ஆக முடியாம இருக்கிறவங்களுக்கு சுப விஷயங்கள் நடக்கிறது ஒரு சோசியல் கேதரிங் மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் நடத்தி அதுல வந்து சந்தோஷம் மகிழ்ச்சி பெறுவது அது மாதிரி நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பா இப்போ கும்பராசிக்காரர்களுக்கு கடந்த ரெண்டு வருடங்களுக்கு அப்புறம் ஒரு அருமையான அமைப்பு வருது இடத்தரசிகளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சி தரமான ஒரு உறவுல வந்து ஒரு அன்னோடியம் பெறக்கூடிய அமைப்புகள் குடும்பத்துல இருலாம் வருது அதே சமயத்துல இதுவரை சில பிரச்சனைகளும் வம்பு வழக்குகளை ஃபேஸ் பண்ணி கொண்டிருந்த கும்பராசிக்காரர்களுக்கு படிப்படியாக பிரச்சனை விட்டு நீங்கி வாழ்க்கையில குரோத் ரிலேட்டடான உருப்படியான ப்ரொடக்டிவான விஷயத்துல வந்து மைண்டு செலுத்துற மாதிரியும் வம்பு இருந்து இனிமேல் நம்ம அதை பத்தி யோசிக்க வேண்டியதில்லைங்கிற மாதிரி அந்த படலம் முடிந்து விட்டதுங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கிறது இருந்தே கும்பராசிக்காரர்களுக்கு கொடுக்குதுங்க அதே சமயத்தில் ராகு வந்து ராசிக்குள்ள வந்து கேது வந்து ஏழாம் இடத்துக்கு வந்து குரு பார்வை ராகு பெறுவது பார்த்தீங்கன்னா என்னமான இன்னும் கொஞ்சம் நம்ம பண்ண வேண்டிய விஷயத்தில் இன்னுமே ஒரு திடமாக செய்யறது இதுவரைக்கு இழந்ததில் வந்து ஈடுகட்டுற மாதிரி ஒரு முடிவோட இறங்கி பெரிய லெவலில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு உத்தியோகத்தர்கள் பார்த்தீங்கன்னா நல்லாவே கொஞ்சம் வெளிநாடு வெளிநாடு சம்மந்தப்பட்ட ஒரு அந்நியர் மூலமாக சில பெனிஃபிட்ஸ் அடைகிறது ஃபாரின் டிராவல் கொடுக்கறது அதே சமயத்தில் சில பங்குதாரர்கள் ஒரு புது அசோசியேஷன் கிளைண்ட் கான்ட்ராக்ட் எல்லாம் கிடைக்கிறது அது வந்து நம்ம அவுட் சைட் சர்க்கிள்ல இருந்து புதுசா ஒரு வெளி மாநிலம் வெளிநாடு மூலமாக கிடைக்கிறது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் டைம்ல இருக்கிறவங்களுக்கு நல்ல கான்ட்ராக்ட்ஸ் நல்ல ஒரு காண்டாக்ட்ஸ் கிடைச்சு புதுசா ஒரு கன்சைன்மெண்ட் அனுப்புறது அது மாதிரி பல நல்ல விஷயங்கள் நிறைந்ததாக இந்த தமிழ் புத்தாண்டு வந்து கும்பராசிக்காரர்களுக்கு பிறக்குதுங்கிறதா உண்மை ஸோ படிப்படியாக உங்களுடைய நிதி நிலைமைகள் உங்களுடைய மற்ற உடல் உடல் வந்து நம்ம பாதிக்கப்பட்டுச்சு கடந்த ஒன்று ஒன்றரை வருஷமாக அதில் கொஞ்சம் தேர்ச்சி உங்களுடைய ஜென்ரல் கிளாரிட்டியே பார்த்தீங்கன்னா உங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் உங்களோட டெசிஷன் மேக்கிங் எல்லாமே ஓரளவுக்கு பெட்டரா இருந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பு முதல் ஒன்றரை வருஷமா சரியில்லாம போனதெல்லாம் கொஞ்சம் சரியாயி இப்போ பழைய அந்த டைம்ல பாத்தீங்கன்னா சோசியல் லைஃபே குறைச்சி நண்பர்களோட அதிகமாக பழகாம எதுலையுமே இல்லாமல் தனித்து இருந்த கும்பராசிக்காரர்கள்லாம் கொஞ்சம் பழைய மாதிரி மெயின் ஸ்ட்ரீமாக சோசியல்ல மிக்ஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் ஒரு நார்மல்சிக்குள்ள வரக்கூடிய அமைப்புகள் நல்ல அனுபவம் பெற்று ஒரு நல்ல ஒரு விவேகம் உள்ள ஒரு நபராக மாறின ஒரு காரணத்தால் சனியின் ஜென்மசனி அந்த ஒரு தாக்கத்தை உங்களுக்கு கொடுத்த காரணத்தினால் உண்மையில வரக்கூடிய விஷயத்துல வந்து ஒரு ஆர்வமாகும் கிராட்டிடியூடனும் நன்றியுடனும் வாழ்க்கைனா என்னங்கிறது தெரிந்து விவேகமாக எல்லாமே செயல்படக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பா கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு உறவுகள்ல வந்து நல்ல ஒரு மேன்மை அன்னோனியம் பணம் காட்டில் நல்ல விஷயங்கள் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் படிப்படியாக நல்லா படிக்கக்கூடிய அமைப்புகள் அவங்களுடைய கெட்ட சேர்க்கை சகவாசம்லாம் நீங்கி இப்போ ஒரு நல்ல படிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு திடமான ஒரு மைண்டும் கான்சென்ட்ரேஷன் ஃபோக்கஸ் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து கும்பராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டிலிருந்து கிடைக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு கல்யாணம் ஆகாமல் நம்ம ஆகிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் டக்குன்னு இந்த ஏப்ரல் மேக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அமைப்பு இது எல்லாமே ஓரளவுக்கு நல்ல ஒரு சாதகமான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய கூடிய ஒரு அமைப்பு வந்து தமிழ் புத்தாண்டு இந்த குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி சனி பயிற்சி மூணும் சேர்ந்து கும்பராசிகள் கொடுக்கறதுதான் உண்மை இதுவரை ஜென்மசனியத்துல முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தடவை வரக்கூடிய ஜென்மசனியிலிருந்து நீங்கிறதே ஒரு அருமையான விஷயம் எல்லா வயதினருக்கும் நல்ல தாக்கத்தையும் நல்ல மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக குரு பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தை பார்ப்பதுனாலும் சனி வந்து ஜென்மசனியிலிருந்து நீங்கிறதுனாலையும் பன்னெண்டில் இருந்த ராகு ராசிக்குள்ள வந்து குரு பார்வை பெறுவதனாலையும் எட்டாம் இடத்துல இருந்த கேது ஏழாம் இடத்துக்கு வருவதனாலும் எல்லாமே ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு இது பொதுவான பலன்களே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க இப்ப என்ன தசாபுர்த்திகள் போய்கொண்டிருக்கிறது அந்த தசநாதனும் புக்திநாதனும் உங்கள் லக்னத்துக்கு எத்தகைய ஒரு ஆதிபத்தியம் உள்ளவர் இப்ப நம்ம சொன்ன கோச்சாரம் வந்து எப்படி இருக்கு செயல்படுகிறது உங்களுடைய தசநாதனும் புக்திநாதனும் இப்போ கோச்சாரத்துல வந்து எப்படி போயிட்டு இருக்காங்கல்லாம் சேர்த்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு அடுத்த ஆறு மாதம் ஒரு வருஷம் எப்படி இருக்க போகுது அடுத்த ஒரு ரெண்டு மூணு வருஷங்கள் உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்கள் எப்படி எடுக்கப் போகிறது எது மாதிரி டைரக்ஷன் உங்கள் வாழ்க்கை போக போகுதுங்கிறதெல்லாம் துல்லியமாக பார்த்து அது மூலமாக உங்களுடைய லைஃப் பொட்டன்ஷியலை மேக்ஸிமைஸ் பண்ணி தக்க நேரத்தில் தக்க முடிவுகளை எடுத்து அது மூலமாக அது மூலமாக சயின்டிஃபிக் வேதி அஸ்ட்ரானஜி மூலமாக பலன் அணிவிக்க முடியுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இது பொதுவான பலன்களே மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்